கிறிஸ்துவுக்குள் அன்பாய் கூட்டி சேர்க்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு நாள் ஆராதனையிலே முதலாவதாக சர்வ வல்லமை பொருந்திய யாவே கடவுளுக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்புகளையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே சகோதரர் வந்து ஆரம்பிச்சு வச்சுட்டாரு. இப்போ அதை தொடர்ந்து ஒரு சி- ஒரு ஒரு சில இன்னும் கொஞ்சம் டீப்பாக அவர் மேலோட்டமாக ஒரு சில காரியங்களை குறித்து பேசினார். அதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம பேசி எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ முடிச்சிடலாம். இது வந்து நட்சத்திரங்களும் சாஸ்திரிகளும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தலைப்பு. இந்த தலைப்புல வந்து நம்ம வாசிக்க போகக்கூடிய பகுதி வந்து மத்தேயுவின் புஸ்தகம் இரண்டு. ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இப்ப இந்த இந்த இரண்டு இந்த இரண்டு வசனங்கள் தான் வந்து இன்னைக்கு நம்ம ஆதாரமாக கொண்டு பார்க்க போறோம். முதலாவதாக நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னைக்கு அறிவியல் உலகத்துல வந்து நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட ஹைட்ரஜன் வாயு எழுபதிலிருந்து எழுபத்தைந்து சதவீதம் நிரம்பியதும், ஹீலியம் அப்படின்ற வாயு இருபதுல இருந்து இருபத்தைந்து சதவீதம் சேர்ந்ததும், இது இல்லாம கார்பன், ஆக்சிஜன் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான் வந்து ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த நட்சத்திரத்தை குறித்து இன்னொரு தகவல்கள் எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, it's a nuclear fusion, அதாவது உட்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணு இணைவு அப்படின்றதுதான் வந்து நட்சத்திரம். இது வந்து ஆராய்ச்சியின்படி அறிவியல் பூர்வமாக கூறக்கூடிய ஒரு தகவல். சரி, இதுக்கும் நம்முடைய வேதத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அங்க கிபி மன்னிக்கணும் கிமுல வந்து ஏழாம் நூற்றாண்டுல பாத்தீங்க அப்படின்னா புதன் மற்றும் சனி அப்படின்ற இரண்டு கோள்கள் ஒரு இணைந்து ஒரு பெரிய பேர் வெளிச்சத்தை வந்து உண்டாக்கியதாக வரலாற்றுல வந்து பதிவுகள் இருக்குது. அந்த பேர் வெளிச்சம் தான் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவ பிறப்பை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தினுடைய பேரொளி எப்படி இருந்துச்சுன்னா, இந்த கிமு ஏழாம் நூற்றாண்டுல எப்படி வந்து அந்த இரண்டு கோள்கள் அல்லது இரண்டு நட்சத்திரங்கள் இணைந்து ஒரு பேரொளியை உண்டாக்கியதோ, அப்படிப்பட்ட பேர் வெளிச்சம் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பில் இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்போ நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து எப்ப வரும் அப்படின்னா, ஒரு புதுமையை அறிவிப்பதற்காக, ஒரு புதிய தகவலை சொல்வதற்காக அப்படிங்கிற கோணத்துலதான் ஆராய்ச்சியாளர்கள் வந்து நட்சத்திரத்தை வந்து தொடர்ச்சி ஆராய்ந்து கொண்டு வருகிறார்கள். சரி, இப்ப நாம நட்சத்திரங்களும் சாஸ்திரிகளும் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை எப்படி அந்த நட்சத்திரம் கூறுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அங்க நம்ம மத்தேயுல இப்ப வாசித்தோம் இல்லையா, அந்த முதல் இதுல வந்து ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே, கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் அப்படின்னு அங்க சொல்றாங்க. கிழக்கிலே நட்சத்திரத்தை கண்டு அவரை நாம் பணிந்து கொள்ள நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, கிழக்கிலிருந்து வந்தது அவருடைய நட்சத்திரமா இல்ல அவர்தான் அந்த நட்சத்திரமா அப்படிங்கிறதான். அவருடைய நட்சத்திரமா இல்லை அவர்தான் அந்த நட்சத்திரமா அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. இதுல உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்? அவருடைய நட்சத்திரமா இல்லை அவர்தான் அந்த நட்சத்திரமா? எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வேற இன்னும் இன்னும் கொஞ்சம் டீப்பா அதை ஆராய்ந்து பார்த்தா எங்க நம்ம கேட்கலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலு பதினேழு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, வாசிங்க, யார் சொல்றா அப்படின்னா பிலேயாம் அங்க என்ன சொல்றாருன்னா, எண்ணாகமம் இருபத்தி நாலு பதினேழுல
அவரைக் காண்பேன், இப்பொழுது அல்ல; அவரைத் தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும்.
என்ன சொல்றாங்க? ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வேதாகமத்துல பிலேயாம் மட்டும்தான் யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் அப்படிங்கறத அங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நாம இங்க பார்க்கும்போது அங்க கிழக்கு தேசத்திலிருந்த வந்தவர்கள் என்ன பண்றாங்க, இந்த நட்சத்திரத்தை பார்த்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நட்சத்திரம் தான் வழிகாட்டியது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாக்கோபினுடைய வம்சத்திலிருந்து நட்சத்திரம் உதிக்கும் அப்படின்னு எங்க சொல்லியிருக்காங்க? அங்க பிலேயாம் எண்ணாகமத்துல அவங்க சொல்லிட்டாரு. இப்ப ரெண்டுத்துக்குமான ஒரு பெரிய வித்தியாசம்னா, இப்ப இவர்கள் பார்த்த நட்சத்திரம் அங்க நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து. இப்ப இந்த ரெண்டு ஒப்புமையில நம்ம யோசிக்கும் போது இந்த நட்சத்திரத்தை வந்து அவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அரசர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. யூத மக்களுடைய இல்ல யூத நம்ம சொல்றோம் இல்லையா, யூதர்கள், யூதர்கள் இருக்கக்கூடிய பெரிய அறிவாளிகள், ஞானிகள் அப்படின்னு நம்ம யாரெல்லாம் சொல்றோமோ, அப்ப அவங்க எல்லாம் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, யூதர் அவர்கள் வந்து எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, யூத விளக்கத்தின்படி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே தாவீதை மட்டும்தான் பெரும்பாலும் முன் அடையாளமாக குறிப்பிடுகிறார்கள். நட்சத்திரம்னா யார் சொல்றாங்க அப்படின்னா தாவீது. தாவீது யாரு? அரசர். அப்போ நட்சத்திரம் என்றால் அரசர் என்ற அர்த்தத்தோடு தான் அவங்க இன்னைக்கு வரைக்குமே பயணிக்கிறாங்க. அதே போல வரலாற்றில் இருக்கக்கூடிய மற்ற ஆராய்ச்சியாளர்கள் அவங்களை எப்படி கூப்பிடுறாங்கன்னா, தாவீது மட்டுமல்ல எசேக்கியாவையும் யோசியாவையும் என்ன சொல்றாங்க, நட்சத்திரத்தோடு ஒப்பிட்டு ஒரு சில இடங்கள்ல குறிப்பிடுகிறார்கள். யாருன்னா ஆராய்ச்சியாளர்கள். அதே போல பிலேயாம் மட்டும்தான் யாக்கோபிலிருந்து உதித்த நட்சத்திரம், யாக்கோபிலிருந்து உதித்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பிலேயாம் அந்த பதிவை முன்வைப்பதாக அங்க நம்ம பார்க்கிறோம்.
ஒரு
இப்ப இதே வார்த்தை வசனத்தை நம்ம ஆங்கில ஆங்கில மொழிபெயர்ப்புல போய் பார்க்கும்போது அங்க என்ன சொல்லுவாங்கன்னா, a star will come out of Jacob அப்படின்னு நம்ம கொடுக்குறாங்க. ஆனா பல மொழிபெயர்ப்புல, ஆங்கில மொழிபெயர்ப்புல என்ன சொல்லுவாங்கன்னா, his star அப்படிங்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும், அவருடைய நட்சத்திரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனா ஒரு ரெண்டு டிரான்ஸ்லேஷன், அதாவது என்ஐவி என்எல்டி அப்படிங்கிற இந்த இரண்டு மொழிபெயர்ப்புகளை என்ன கொடுக்குறாங்கன்னா, a star will rise அப்படிங்கிறதும் a star will come out of Jacob அப்படிங்கிற வார்த்தையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ நட்சத்திரம் அப்படின்னாலே ஒரு அரசரை குறிப்பதாக அங்க நம்ம பார்க்கிறோம். அதுல இந்த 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 எண்ணாகமத்தினுடைய பிலேயாமுடைய இந்த கண்டென்ட், இந்த தகவல் எப்படி குறிப்பிடப்படுதுன்னா, இரண்டு தீர்க்க தரிசனை சொல்வதாக நம்ம அங்க பார்க்கிறோம். ஒண்ணு தாவீதை குறித்தும், இன்னொன்று இயேசு கிறிஸ்துவை குறித்தும் சொல்லப்படுது. அங்க அதுக்கு நம்ம ஆதாரமா படிக்கணும் அப்படின்னா சங்கீதத்தினுடைய புஸ்தகம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்.
அவர் என்னை நோக்கி, நீர் என் பிதா, என் தேவன், என் இரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவார். நான் அவரை எனக்கு முதல் பேறானவரும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவருமாய் ஆக்குவேன்.
அப்ப மகா உயர்ந்தவர் தான் தாவீதினுடைய வேரிலிருந்து வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்றோம். யாக்கோபிலிருந்து உதித்த நட்சத்திரம் தான் அப்படின்னு நம்ம இயேசு கிறிஸ்துவ சொல்றோம். அப்போ இயேசு கிறிஸ்துங்கிறது தாவீதுங்கிறதும் இரண்டு பேருக்குமான தீர்க்க தரிசனத்தை இந்த ஒரே நட்சத்திரம் தான் வந்து என்ன பண்ணுதுன்னா இண்டிகேட் பண்ணி காட்டுது, குறிப்பிட்டு காட்டுகிறது. வாசிங்க.
என் கிருபையை என்றென்றைக்கும் அவருக்காக காப்பேன். என் உடன்படிக்கை அவருக்காக உறுதிப்படுத்தப்படும். அவர் சந்நிதி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும் அவர் ராஜசனம் வானங்களுக்குள் மட்டும் நிலை நிலை நிற்கவும் செய்வேன்.
அப்போ இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே தாவீதுக்கும் ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்குது, இயேசு கிறிஸ்துக்கும் ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்ப நம்ம இந்த நட்சத்திரங்களை குறித்து பார்த்து விட்டோம். இப்ப இந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு, யாரை இண்டிகேட் பண்ணுது, யாரை குறிப்பிட்டு சொல்லுது அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த நட்சத்திரங்களை பார்க்க வந்த சாஸ்திரிகள் அப்படிங்கிற இடத்துக்கு வருவோங்க. இப்ப அவங்க வந்து நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிழக் யூதருக்கு ராஜாவாக பிறந்திரு, மன்னிக்கணும், ஒன்னாவது வசனத்துல கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப சாஸ்திரிகள்ங்கிறது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா நம்ம யாருன்னு சொல்லுவோம்? சாஸ்திரிகள்னா யாரு நமக்கு தெரிஞ்சு, நமக்கு நம்மளுடைய ஸ்லாங்ல சாஸ்திரிகள் என்றால் யார்?
சாஸ்திரிகள். சரி, நம்ம இதுக்காக நேரம் கடத்த வேணாம். சாஸ்திரிகள் அப்படின்ற அர்த்தத்திற்கு பாத்தீங்க அப்படின்னா இரண்டு விதமான அர்த்தங்களை ஆங்கிலத்துல சொல்லப்படுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்கிரைப்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி வைஸ்மேன் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இதுல யார் சாஸ்திரி, சாரி யார் ஸ்கிரைப்ஸ், யார் வைஸ்மேன் அப்படிங்கிற வித்தியாசம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா வைஸ்மேன் அப்படிங்கிற வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஞானிகள் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்றாங்க. ஸ்கிரைப்ஸ் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரிகள்னு குறிப்பிடுறாங்க. ஞானிகளுக்கும் சாஸ்திரிகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் உண்டு. ரெண்டு பேருமே ஒன்னா தானே இருக்கணும் அப்படின்ற இப்ப அங்க நம்ம மத்தேயுல வாசிக்கும் போது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வந்தவர்கள் சாஸ்திரிகள். அப்ப ஒரு சில இடங்கள்ல வந்து நம்ம வாசிக்கும் போது எப்படி வாசிக்கிறோம்? ஞானிகள்னு வாசிக்கிறோம். கிழக்கிலிருந்து ஞானிகள் யாரை பார்க்க வந்தாங்க? பிறந்த இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்காக வருகிறார்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இப்பயும் ஒரு சில மொழிபெயர்ப்புகளை ஞானிகள்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப சாஸ்திரிகள் யாரு, ஞானிகள் யாருங்கிறது நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கு. சரி, அப்போ கிழக்கிலிருந்து இல்ல கிழக்கு தேசத்து ஞானிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முதலாவது இப்ப பிரதர் சொல்லும்போது மேகி அப்படின்ற ஒரு கிரேக்க சொல்ல சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நட்சத்திரத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களும், அதாவது என்ன சொல்றாங்கன்னா வான சாஸ்திரங்களை ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்றாங்க அந்த வார்த்தையை. அதே போல இவர்கள் பெரிய அறிவாளிகளாகவும் மத பண்டிதர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அதே போல இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா அறிவியல், வானவியல், அடுத்தது வந்து கனவுகள் குறித்த விளக்கங்களை கொடுக்கக்கூடியவர்கள், ரகசிய நூல்கள் ஆகியவற்றை படிப்பவர்கள். இவர்களை வந்து என்னன்னா ஞானிகள் அப்படிங்கிற வார்த்தையோடு பயன்படுத்துறோம். அதே போல சாஸ்திரிகள், ஸ்கிரைப்ஸ் அப்படின்னம்னா இதனுடைய உண்மையான அர்த்தம் வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா சோபோரிம் எபிரேய மொழியில, கிரேக்கத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா கிராமட்டிஸ். இவர்களுக்கு சாஸ்திரிகள்னா கிராமட்டிஸ், சோபோரிம் கிராமட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாஸ்திரிகள் வந்து யார் அப்படின்னா எழுத்தர்கள், வேதத்தை நகலெடுக்கக்கூடிய வேத நிபுணர்கள், சட்ட ஆசிரியர்கள், பழைய ஏற்பாடு வேதத்தை துல்லியமாக நகலெடுப்பது, வேத பிரமாணத்தில் சட்டத்தை விளக்குவது, பரிசேயர்களுடன் சேர்ந்து மத சட்டங்களை கற்பிப்பது. இவர்கள் எங்க அப்படின்னா இஸ்ரேல் தேசத்தை மட்டும் சார்ந்தவர்கள். யாரு? சாஸ்திரிகள். ஆனா கிரேக்க ஞானிகள் அப்படிங்கிற நம்ம சொல்றோம் இல்லையா, அதை இங்க எப்படி மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா நமக்கு தமிழ்ல கிரேக் கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம ஆங்கிலத்துல போய் பார்த்தோம்னா வைஸ்மேன்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா ஸ்கிரைப்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்க மாட்டாங்க. அதை தமிழ்ல மொழிபெயர்க்கும் போது இவங்களை சாஸ்திரிகள்னு சொல்றாங்க. சரி, அப்ப கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் யார் அப்படின்னா பிரதர் வந்து பேசும்போது சொன்னார் இல்லையா, கிழக்கு தேசம் அப்படின்னு வரும்போது அதுல வந்து முதலாவதாக வரக்கூடியது வந்து பாபிலோன், அடுத்தது பாரசீகம், அடுத்தது மீதியான், அடுத்தது அரேபியா. ஏன் அரேபியாவோட கனெக்ட் ஆகுது அப்படின்னா, இப்ப ஆராய்ச்சி போயிட்டு இருக்குன்னு சொன்னார் இல்லையா, நம்ம இந்தியாவோட வந்து அவர் கனெக்ட் பண்றாங்க. அரேபியாவும் எங்க இருக்கு? இந்தியாவை ஒட்டின பகுதிகளோட வந்துருது நம்ம சவுதி. அப்போ அங்க பாபிலோன் ஆரம்பிச்சு பாரசீகம், மீதியான், அரேபியா, இந்தியா, நம்ம இப்படி வந்துட்டோம். இப்போ இந்த பாரசீகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாரசீகத்துல சாஸ்திரிகள் ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருந்திருக்கு, ஒரு பெரிய ஜனம் வாழ்ந்திருக்காங்க. நம்ம சொல்றோம் இல்லையா, தமிழர்கள், தமிழ்நாட்டுல ஆதி தமிழர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, திராவிடர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எப்படி இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள திராவிடர்கள் ஆரியர்கள் இருந்தாங்களோ அதே போல பாரசீகத்துக்குள்ளேயும் சாஸ்திரிகள்ங்கிற அந்த பெர்ஷியாக்குள்ள சாஸ்திரிகள்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஜாதி இருந்திருக்கு. அவர்களுடைய வேலையே என்ன அப்படின்னா, அந்த ஜாதியாருடைய வேலை என்னன்னா, வான சாஸ்திரங்களையும் வான நட்சத்திரங்களையும் ஆராய்ந்து அதனுடைய நடவடிக்கைகள், அதனுடைய இயக்கங்கள், அந்த நட்சத்திரம் வந்து தோன்றும் போது ராஜாக்களுடைய பிறப்புகளை குறித்து முன்கூட்டி அறிவித்தல், இப்படியான காரியங்களை மட்டுமே அந்த சாஸ்திரிகள் செய்திருக்கிறார்கள். அப்போ பெர்ஷியாக்குள்ள இருந்த ஒரு மிகப்பெரிய ஜாதி யார் அப்படின்னா சாஸ்திரிகளுடைய ஜாதிகள் தான். ஆனா காலப்போக்குல பெர்ஷியர்களுடைய படையெடுப்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா, இந்த பெர்ஷியாவோட சேர்ந்து பூர்ண, அதாவது பூர்வ குடிகளாக இருந்த சாஸ்திரிகள் பெர்ஷியாவோட சேர்ந்து என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா வாழ பழகிட்டாங்க. அப்படி கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் தான் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை பார்க்க வந்தவர்கள். இவர்களுக்கு ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு பெயர் சொல்லப்படுது. அதாவது ரப் மார்க், ரப் மார்க் அப்படிங்கிற வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்திருக்காங்க. இவங்க பெரும்பாலும் பெர்ஷியர்களை பொறுத்த வரைக்கும் யூதர்களை போல தேவ தூதர்களையும் பேய் பிசாசுகளையும் அதிகம் நம்பினார்கள். கடவுள் ஒருத்தர் இருக்காருன்னு இவங்க நம்பினாங்கன்னா உண்மையுமே தான். அப்போ அவருடைய மார்க்கத்துல அநேக நல்ல போதனைகள் இருந்திருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரே கடவுள், கடவுளுக்கு விரோதமான தூதர்கள், எப்போதும் கடவுளோடு கடவுளை எதிர்த்து சண்டை போட்டுக் கொண்டிருக்கிற அந்த மோசமான தூதர்களோடு தூதர்களை காப்பாற்றுவதற்கு கடவுள் தொடர்ந்து போர் செஞ்சுக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை. ஒரே கடவுள் என்பதில் அவர்கள் மிக உறுதியாக இருந்தார்கள். யாருன்னா பெர்ஷியாவிலிருந்து பெர்ஷியாவை பூர்வமாக கொண்ட அந்த சாஸ்திரி ஜாதிகள். அப்ப அவர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. எதை அவர்களுக்கும் என்ன புரிஞ்சுச்சுன்னா வேதத்தை அவர்களும் புரிந்து கொண்டார்கள். அதனாலதான் ஒரு நட்சத்திரம் உதித்த உடனே அவர்களுக்கு நட்சத்திரம் என்றால் என்ன அப்படின்னா அரசர் என்கிற உடனே நினைவு வந்தது, ஒரு புதிய அரசர் வந்துட்டார் அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில தான் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா கிளம்பி இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்காக வருகிறார்கள். அதனாலதான் அவர்களை கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இஸ்ரேல் தேசத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரிகள் என் ஒருபோதும் இயேசு கிறிஸ்துவை வந்து பார்க்கல. ரெண்டு சாஸ்திரிகளுக்கும் வித்தியாசம். கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துவை வந்து பார்த்தார்கள். ஆனா இதே இஸ்ரேல் தேசத்துல இருந்து பழைய ஏற்பாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு எல்லாமே ரைட்டப் தான், ஸ்கிரிப்சர்ஸ் எழுதக்கூடிய எல்லாருமே யாருமே இயேசு கிறிஸ்துவை வந்து பார்க்கல. நம்ம மத்தேயுல கூப்பிட்டு இதுல வந்து வாசிக்கும் போது ஏழுல வாசிக்கும் போது இரண்டாம் அதிகாரம் ஏழுல, அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்தார் அப்படின்னு அங்க சொல்லப்பட்டிருக்கு. அங்க ஏரோது கூப்பிட்டது இஸ்ரேல் தேசத்தில் இருக்க சாஸ்திரிகளை அல்ல, கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள்ட்ட தான் அவங்க விசாரிக்கிறாங்க. ஆனா அதுக்கு மேல் வசனம் என்ன, அதுக்கு மேல இருக்கக்கூடிய வசனம் என்ன சொல்லுதுன்னா நாலுல, அவர் பிரதான ஆசாரியர் ஜனத்தின் வேதப்பாரகர் எல்லாரையும் கூடி வர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தார். எங்கே பிறப்பார்ங்கிறது கூப்பிட்டு யார்கிட்ட கேட்கிறாங்க? அந்த இஸ்ரேல் தேசத்தில் இருக்கக்கூடிய பிரதான ஆசாரியர்கள் இவங்கள்ட்ட தான் கேட்கிறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க? பெத்லகேம்ல பிறப்பார் அப்படின்ற தகவலை மட்டும்தான் சொல்றாங்க. ஆனா அவர்கள் ஒருபோதும் என்ன பண்ணல, வந்து பார்க்கல. அப்ப இஸ்ரேல் தேசத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை ஏற்க மறுத்து விட்டார்கள். ராஜாவுடைய பிறப்பை மறுத்து விட்டார்கள். ஆனால் கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் நட்சத்திரமாகிய ராஜாவை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை பார்ப்பதற்காக புறப்பட்டு கொண்டார்கள். அப்போ இந்த நட்சத்திரமும் சாஸ்திரிகளும் அப்படின்ற இந்த இரண்டு ஒப்புமைகளும் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, நட்சத்திரம் ஒரு ராஜா, அந்த ராஜா என்ன பண்றாரு? முதலாவதாக உதித்து விட்டார். அப்படிப்பட்ட அந்த ராஜா உதித்து என்ன பண்ணாரு? நமக்காக ரத்தம் சிந்தி நம்மள பாவத்திற்குள்ளாக மீட்டு, பாவத்திலிருந்து நம்மளை மீட்டு நம்மளை என்ன பண்ண போறாரு? அடுத்த கட்ட நகர்விற்கு கொண்டு போக போகிறார். இப்ப நம்ம இந்த சப்ஜெக்ட்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தாங்கள் கொண்டு வந்த காணிக்கைகளை கொடுத்து பிரதர் சொன்னார் இல்லையா, சாஷ்டாங்கமா விழுந்து தங்களை தாழ பணிந்து கொண்டார்கள். அப்ப தாழ பணிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய ஏன் தாழ பணிந்து கொள்ள வேண்டும்? அது வந்து ஒரு பெரிய கலாச்சாரமாவே இருக்குது. அங்க தாழ பணிந்து கொள்றதை குறித்து அங்க சொல்லும் போது மீகாவுல சொல்றாங்க, ஆறாம் அதிகாரம் ஆறு டு எட்டுல, மீகா ஆறு ஆறு டு எட்டு
என்னத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்வேன்? தகன பலிகளைக் கொண்டும் ஒரு வயது கன்றுக்குட்டிகளைக் கொண்டும் அவர் சந்நிதியில் வரவேண்டுமோ? ஆயிரங்களான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும் எண்ணெயாய் ஓடுகிற பதினாயிரங்களான ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாயிருப்பாரோ? என் அக்கிரமத்தை போக்க என் முதற் பேறானவைகளையும் என் ஆத்துமாவின் பாவத்தை போக்க என் கர்ப்ப கனியையும் கொடுக்க வேண்டுமோ?
எட்டு வரைக்கும்.
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
அப்போ அவருடைய பிறப்பு நன்மை இன்னதென்று நமக்கு அறிவிக்கப்பட்டது. வாசிங்க.
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் கட
நம்முடைய வேலை என்ன? நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து,
இரக்க உன் கடவுளுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லவா?
வேற ஒண்ணும் இல்ல, கடவுளுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே நமக்கு நலம், உத்தமம்.
அல்லாமல்
அப்போ அந்த சாஸ்திரிகளுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, அவர்கள் புதிதாக பிறந்த அந்த நட்சத்திரத்தை நேரில் வந்து பார்த்து தங்களுடைய காணிக்கைகளை கொடுத்து சாஷ்டாங்கமாக விழுந்து தங்களை தாழ பணிந்து கொண்டார்கள். அப்ப அந்த தாழ பணிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது இங்க எதை குறிக்கிறது அப்படின்னா, அந்த கடைசி வசனம் எட்டாவது வசனத்துல வாசித்த மாதிரி வாசிங்க சிஸ்டர். அதை
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
நமக்கு அறிவிக்கப்பட்டதின்படி அந்த நன்மையை நாம என்ன பண்ணோம்? தெரிந்து கொண்டோம், பெற்றுக்கொண்டோம். இப்ப நன்மையை நம்ம பெற்றுக்கொண்டோம் இல்லையா? அப்படி பெற்றுக்கொண்ட நன்மை யாருக்கு பயன்படணும்? மற்றவர்களுக்கு பயன்படணும். அப்படி மற்றவர்கள் பயன்படும் போது அவர்களும் அந்த நன்மையை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவாகிய நட்சத்திரத்தை அவர்கள் தொழுது கொள்ள தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள். வாசிங்க சிஸ்டர்.
இரக்கத்தை சிநேகித்து உன் கடவுளுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே
நம்முடைய முக்கியமான பணி இரக்கத்தை சிநேகித்து
கடவுளுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நட.
கடவுளுக்கு முன்பாக தாழ பணிந்து நடப்பதே நமக்கு உத்தமமான வாழ்க்கை. எனவே கடவுள் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.